வணக்கம். நம்ம எல்லாருக்குமே கடவுள் மேல ஒரு நம்பிக்கை, ஒரு பக்தி இருக்கு இல்லையா? ஆனா அந்த பக்தி எப்படி உருவாகுது, அதுக்கும் நம்ம அறிவுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
முதல்ல ஒரு முக்கியமான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். கடவுள் மேல நமக்கு ஏற்படுற அந்த அன்பு, மரியாதை, பக்தி, இதுக்கெல்லாம் எது அடிப்படை? யோசிச்சு பாருங்களேன், நம்மளோட பக்தியை எது வடிவம் கொடுக்குது?
இதுக்கு பதில் ரொம்பவே சிம்பிள். நம்மளோட மனப்பான்மை, அதாவது ஒரு விஷயம் மேல நமக்கு வர்ற உணர்வு, அத பத்தி நமக்கு இருக்கிற அறிவை சார்ந்துதான் இருக்கு.
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நாம முதல் தடவையா ஒருத்தரை பாக்குறோம். அவரை பத்தி நமக்கு எதுவும் தெரியாது. அதனால அவர் மேல நமக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட அபிப்பிராயமும் இருக்காது, சரிதானே? ஆனா அவரோட பழக ஆரம்பிச்சதும் அவரோட குணங்கள், அவருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் மேல நமக்கு ஒரு மனோபாவம் உருவாகுது. அது மரியாதையா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், ஏன் வெறுப்பா கூட இருக்கலாம். எங்க பாயிண்ட் என்னன்னா, அறிவு அதிகமாக அதிகமாக நம்ம மனோபாவமும் மாறுது. இதே லாஜிக் தான் கடவுள் விஷயத்திலயும் வேலை செய்யுது. கடவுளை பத்தி நமக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ, நம்மளோட புரிதல் எந்த அளவுக்கு ஆழமா இருக்கோ, அதை வச்சுதான் நம்ம பக்தியோட தன்மையும் ஆழமும் தீர்மானிக்கப்படுது. அறிவு வளர வளர பக்தியும் வளரும். ஓகே, அப்போ அந்த அறிவு பயணத்தோட முதல் ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாமா? நம்ம பல பேர் இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறோம்.
இந்த முதல் நிலையில மக்கள் கடவுளுக்கு ஒரு குறிப்பிட்ட உருவம், ஒரு குறிப்பிட்ட பெயர் இருக்குன்னு நம்புவாங்க. நான் கும்பிடுற சாமி மட்டும்தான் உண்மையான சாமி, மத்ததெல்லாம் இல்ல அப்படிங்கிற ஒரு உறுதியான பார்வை இருக்கும். அவங்களோட பக்தி முழுக்க முழுக்க அந்த தெய்வத்தோட சக்திகளையும் பெருமைகளையும் போற்றி புகழறதாவே இருக்கும்.
இப்போ வாங்க புரிதலோட அடுத்த கட்டத்துக்கு போலாம். இங்க நம்ம பார்வை இன்னும் கொஞ்சம் விசாலமாகுது. இந்த ரெண்டாவது நிலையில தான் ஒரு பெரிய மனமாற்றம் வருது. கடவுள் ஒருத்தர் தான், ஆனா உலகம் முழுக்க மக்கள் அவரை வேற வேற பேர்ல வேற வேற உருவத்துல வழிபடுறாங்கன்னு புரிய ஆரம்பிக்குது. உண்மையான கடவுளுக்கு உருவம் இல்ல, அவர்தான் இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் இயக்குற ஒரு மாபெரும் அறிவார்ந்த சக்திங்கிற தெளிவு கிடைக்குது.
இப்போ நாம இந்த அறிவு பயணத்தோட சிகரத்துக்கே வந்துட்டோம். இதுதான் தெய்வீகத்தை பத்தின ஒரு உச்சக்கட்ட முழுமையான புரிதல்னு சொல்லலாம்.
இந்த உச்சக்கட்ட நிலையில படைச்சவருக்கும் படைப்புக்கும் உள்ள வித்தியாசமே மறைஞ்சு போயிடுது. கடவுள் தான் இந்த உலகத்தை உருவாக்குன அறிவார்ந்த காரணம் மட்டும் இல்ல, அவரே தான் இந்த உலகமா இருக்கிற மூலப்பொருளும் கூட. சிம்பிளா சொல்லணும்னா, இங்க இருக்கிற எல்லாமே, நீங்க, நான், இந்த பிரபஞ்சம் எல்லாமே கடவுளோட ஒரு வெளிப்பாடுதான். கடவுளை தவிர வேற எதுவுமே இங்க இல்லைங்கிற முழுமையான ஞானம் பிறக்குது. வாங்க இந்த டேபிள பார்க்கலாம். இது ரொம்ப அழகா எல்லாத்தையும் விளக்குது. நிலை 1ல என் கடவுள் மட்டும்தான் சரி. நிலை 2க்கு வந்தா எல்லா வழியும் ஒண்ணுதான். ஆனா அந்த உச்சகட்டமான மூணாவது நிலைய பாருங்க, எல்லாமே கடவுள்தான். இந்த பரிணாம வளர்ச்சிய பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய மாற்றம்! சரி, இந்த மூன்றாவது நிலை ஞானத்தை அடைஞ்ச ஒருத்தர் நிஜ வாழ்க்கையில எப்படி இருப்பாரு? அந்த உச்சகட்ட அறிவோட விளைவா ஒரு உண்மையான பக்தர்கிட்ட 5 முக்கியமான அடையாளங்கள் வெளிப்படும். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம்.
அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப கடினமா உழைப்பாங்க, மனசுல ஒரு உறுதி இருக்கும், எப்பவும் கடவுள் உணர்வோடு இருப்பாங்க, முழுசா சரணடைஞ்சிருப்பாங்க, அப்புறம் எப்பவும் அமைதியா இருப்பாங்க. வாங்க, இது ஒவ்வொன்னையும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
முதல்ல கடின உழைப்பு. இவங்கள பொறுத்த வரைக்கும் செய்யற எந்த வேலையா இருந்தாலும் அது கடவுள் கொடுத்த ஒரு டாஸ்க். அதனால பலனை பத்தியோ புகழ பத்தியோ கவலைப்படாம தன்னோட பெஸ்ட கொடுத்து அந்த வேலைய ஒரு பூஜை மாதிரி செய்வாங்க.
ரெண்டாவது, மன உறுதி. அவங்க போற பாதை தெளிவா இருக்கிறதால வழியில வர தடங்கல்களை பார்த்தோ கஷ்டங்களை பார்த்தோ அவங்க மனசு தளராது. கவனம் சிதறாம ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பாங்க.
மூணாவது, கடவுள் உணர்வு. இது வெளியில பக்திமானா காட்டிக்கிறது இல்ல, இது அவங்களுக்குள்ள இயல்பா இருக்கிற ஒரு உணர்வு. அவங்கள சுத்தி இருக்கிற எல்லா உயிர்களும் எல்லா பொருட்களும் கடவுளோட ஒரு அம்சம் அப்படிங்கிற புரிதல் அவங்களுக்குள்ள ஆழமா இருக்கும். அது அவங்க நடத்தையிலே தெரியும்.
நாலாவது, சரணடைதல். இது சாதாரண சரண்டர் இல்ல. ஒரு ஸ்லோகத்துல சொல்ற மாதிரி இது எதையாவது எதிர்பார்த்து செய்யறது கிடையாது. கடவுள்கிட்ட இருந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டாங்க. அவங்க செய்யற எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம்தான், அது கடவுள் மேல அவங்களுக்கு இருக்கிற தூய்மையான நிபந்தனையற்ற அன்பு.
கடைசியா அஞ்சாவது, அமைதி. நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எல்லாமே கடவுளோட விருப்பப்படிதான் நடக்குதுன்னு ஏத்துக்குவாங்க. அதனால நான் தான் செஞ்சேங்கிற அகங்காரமோ இல்ல தோத்துட்டோமேங்கிற விரக்தியோ அவங்கள அண்டாது. அவங்க மனசு எப்பவும் ஒரு ஏரி மாதிரி அமைதியா இருக்கும். மத்தவங்களுக்கும் அந்த அமைதியை பரப்புவாங்க.
அப்ப பாருங்க, இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, உண்மையான உச்சக்கட்ட பக்திங்கிறது உச்சக்கட்ட அறிவிலிருந்து தான் பொறக்குது. அறிவும் பக்தியும் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சிருக்கு.
சரி, இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு பொருளையும் கடவுளோட ஒரு வடிவமா நம்ம பார்க்க ஆரம்பிச்சா நம்மளோட அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்கும்? நம்மளோட கோபம், நம்மளோட அன்பு, நம்ம செய்யற ஒவ்வொரு வேலையும் அதுல எவ்ளோ பெரிய மாற்றம் வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.